அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த வருடத்தோட கார்த்திகை முதல் நாள் கார்த்திகை மாதமானது ஆரம்பிக்கின்றது. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஆன்மீக மாதம் அப்படின்னா அழைப்பாங்கங்க, அல்லது திருமண மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன் ஆன்மீக மாதம் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா, அந்த ஒரு மாதத்துல முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு இது எல்லாமே செய்யலாம். ஸோ நம்ம முக்கியமான தெய்வங்களோட வழிபாடு அந்த மாதத்துல செய்வதால இதை ஆன்மீக மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல கார் மேகங்கள், அதாவது மழையை பொழியும் கருமையான மேகங்கள் எப்பொழுதும் வானத்துல இருக்கிறதால இதுக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னு பெயர் வந்தது. அது மட்டும் இல்லாமல் முருகனை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்களுக்கு நன்றி கூறும் விதமாக அவர்களுடைய நினைவாக இந்த கார்த்திகை பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அர்ப்பணிப்பதாக கூட சில பேர் வந்து சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த கார்த்திகை மாதத்துல சூரிய உதயத்தின் போது புனித நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனா இந்த காலகட்டத்துல நகர்ப்புறங்கள்ல நம்ம புனித நதிக்கெல்லாம் எங்கேயும் போக முடியாது. நம்ம வீட்டு பாத்ரூம்லேயே நம்ம அந்த சூரிய உதயத்தின் நேரத்துல நம்ம குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு நம் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் அவ்வளவு புண்ணியமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்குமாம். நம்ம முன்ஜென்மங்கள்ல தெரியாமல் செய்த பாவங்கள், தோஷங்கள் இவை அனைத்தும் இந்த தீப வழிபாட்டின் மூலம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மது மாமிசத்தை இந்த மாதத்துல தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை நம்ம துளசியால அர்ச்சனை செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமா. அவ்வளவு வந்து புண்ணியமான பலன்கள் நமக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அது வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கார்த்திகை மாசம் அப்படின்னாலே திருவண்ணாமலை தீபம் ஞாபகம் வரும், கார்த்திகை சோமவார விரதம் ஞாபகம் வரும், கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில உமா மகேஸ்வர விரதம் அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உம் ஒற்றுமை, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க இந்த கார்த்திகையில ஞாயிற்றுக்கிழமையில இந்த உமாமகேஸ்வர விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆன்மீக மாதத்துல ஒரு ஐந்து விஷயங்கள், எளிமையான ஐந்து விஷயங்கள், இதை நாம் தினம்தோறும் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக இதுவரைக்கும் எங்க குடும்பத்துல எந்தவித முன்னேற்றமும் இல்லை, எல்லாமே வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்தான் வருது, பண கஷ்டம், மன கஷ்டம் அப்படின்னு ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கூட இந்த ஒரு விஷயத்தை நம்ம முப்பது நாட்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக துன்பங்கள் எல்லாம் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிரம்பி வழியும்.
எல்லா சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சேரும். ஸோ அப்படி செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன, கார்த்திகை மாதத்திற்கே உரிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பதிவை பாருங்க. நம்ம ஐந்து விஷயம் சொல்ல போகிறோம். அதில் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை மட்டுமாவது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கார்த்திகை மாத முடிவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. நம்ம இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து செய்ய முடியுதோ இல்லையோ, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த முதல் விஷயத்தை அவசியம் செய்யணும். ஏன்னா இந்த மாதத்துல தான் சிவபெருமான் தீப வடிவமாக, அதாவது ஜோதி ரூபமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இன்னும் பல முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் காட்சியளித்தார். அதனால நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு, நம்முடைய பக்தியை இறைவனிடம் தெரிவிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் முழுக்க உங்களுடைய வீடுகளில் ஐந்து இடங்களில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது என்னென்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலைவாசல் வலதுபுறம் ஒன்று, இடதுபுறம் ஒன்று. அதுக்கப்புறம் கோலம் அல்லது துளசி மாடம் அங்கே ஒன்று ஏற்றி வச்சிடுங்க. அடுத்தது உங்களுடைய சமையலறை, அடுத்தது பின்புறம் அல்லது பால்கனி. ஸோ ஐந்து தீபங்கள் நீங்கள் ஏற்றணும். காலை மாலை இரு வேளையிலும் ஏற்றலாம். இப்போ காலையில் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் அவசியம் இந்த ஐந்து இடங்களில் தீப ஒளி அப்படிங்கிறது எரியணும். காற்று நிறைய அடிக்கும் அப்படின்னா கூட நம்ம மேலே கவர் பண்ணுற மாதிரியான மண் விளக்குகளே இப்போ நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அதை வாங்கி வச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் அந்த இடங்களில் தீபம் எரிவதன் மூலம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அந்த இடத்த விட்டு போயிடும். ஸோ ஃபுல்லாக நேர்மறையான ஆற்றல்கள் முப்பது நாட்களும் காலை மாலை விளக்கு ஏற்றி ஏற்றி அந்த இடத்துல நேர்மறை அதிர்வுகள் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வாழக்கூடிய நமக்கு அது ஒரு நல்ல நேர்மறையான எண்ணங்களை வந்து நிச்சயமாக தரும். மனம் வந்து நன்றாக சிந்திக்கும், நன்றாக சிந்தித்தால் அது செயல்படுத்தும், செயல்படுத்தினால் வெற்றி நம் வசமாகும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க தாராளமாக செய்யுங்க. இந்த ஐந்து இடங்கள்ல தீபம் ஏற்றணும்னு சொன்னோம் இல்லையா, இதற்கு நம்ம புது அகல் வாங்கி பயன்படுத்துறது நல்லது. ஸோ உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் புது அகல் வாங்குங்க. அதை முன்னாடி நாளே தண்ணியில் போட்டு பதப்படுத்தி நீங்கள் இந்த மாதம் முழுக்க அதை ஏற்றுவதற்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பழைய அகலே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்பொழுதும் நம்ம விளக்கு ஏற்ற சொன்னால் ஃபஸ்ட்டு உள்ளார ஏற்றணுமா வெளியில் ஏற்றணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். முதல்ல வீட்டுக்கு வெளியில் ஏற்றிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு உள்ளார வந்து ஏற்றலாம். இன்கேஸ் உங்களுக்கு பின்னாடி ஒரு கதவு இருக்குது, அது வந்து தனியாக கொல்லைப்புறத்துக்கு போகிற ஒரு கதவு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொல்லைப்புறத்தில் தான் முதல் விளக்கு ஏற்றிட்டு அந்த கதவை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் ஏற்றிட்டு ஸ்ரீதேவியை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் போய் ஏற்றணும். நான் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கை வந்து இதில் சேர்க்கவே இல்லை. அது வந்து தனி, அதை நீங்கள் ஏற்றிக்கோங்க. அது இல்லாமல் ஐந்து விளக்குகள் இந்த ஐந்து இடங்களில் ஏற்றணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதை வந்து அவசியம் எல்லாருமே பின்பற்றி பாருங்கங்க.
இரண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான தர்மங்கள் இந்த மாதத்தில் நிறைய பண்ணணுங்க. முக்கியமாக விளக்கு தானம் செய்வது நல்லது. அதிலும் இந்த அகல் விளக்கு நம்ம வந்து கோவிலில் இருந்துட்டு கோயிலுக்கு வரவங்களுக்கு ஒரு அஞ்சு ஏழு அதை மாதிரி எண்ணிக்கையில் நம்ம கொடுக்கறது நல்லது. ஏன்னா இந்த பயன்படுத்தி அவங்க வீட்டில் வந்து விளக்கேற்றி அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருள் அகலுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தானம் பாருங்க. ஸோ இந்த அகல் மண்ணகல் தானம் அப்படிங்கிறத செய்யலாம். இந்த கார்காலத்தில் ஏழை எளியவர்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த போர்வை, அதுக்கப்புறம் படுக்கை விரிப்பு, ஸ்வெட்டரு, சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டரு, அதுக்கப்புறம் அந்த காலணிகள், இதையெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கலாம். இன்னும் நம்மளுக்கு பொருளாதார வசதி நன்றாக இருக்குது அப்படின்னா அந்தணர்களுக்கு வெள்ளி விளக்கோ வெண்கல விளக்கோ அது முழுக்க எண்ணெய் விட்டு அந்த விளக்கு எரியிறபடியே அது அவங்களுக்கு நம்ம தானமாக கொடுப்பது இன்னும் சிறந்ததாம் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம அந்த அளவு போகாட்டினா கூட நம்மளால் முடிந்த மண் அகல் அட்லீஸ்ட் ஒரு மூணு மூணு அகல் ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு நல்ல மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்துங்க. ஸோ முடிஞ்சால் அதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஆன்மீக நூல்களை இந்த மாதத்தில் படிப்பதால் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கார்த்திகை புராணம். இது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை நீங்கள் படிக்கலாம், அல்லது நீங்கள் மொபைலில் கூட போட்டுட்டு அதை நீங்கள் கேட்கலாம். அடுத்தது பிரம்மாண்ட புராணம் மற்றும் பகவத்கீதையில் வரக்கூடிய விபூதி யோகம், பக்தி யோகம் மற்றும் விஸ்வரூப யோகம். அந்த பகவத்கீதை புத்தகத்தில் வரக்கூடிய அந்த மூன்று யோகங்களையும் நீங்கள் விஷ்ணு பெருமாள் கோவிலில் அமர்ந்து அதை படிப்பதோ அல்லது யார் சொல்வதையோ கேட்பதோ ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாங்க, முடிஞ்ச வரை நீங்கள் செய்யுங்க. அதே போல் ரொம்ப பழமையான கோவில்களுக்கு ஏதாவது செப்பனிடுதல் பணி நடந்ததுன்னா உங்களான உதவி உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யலாம். அதுக்கு வந்து க செங்கல் வாங்கி கொடுக்கறது, மண் மூட்டை அல்லது கம்பி, இதெல்லாம் வந்து நம்ம வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி விளக்கேற்றுவதற்கு வேண்டிய பொருள்களை வாங்கி கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம இந்த பதிவில் மூன்று முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்கிறோம். இதில் உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. அதை மாதிரி கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் புனித நதிகளுக்கு நீராடுவது, நதிகளில் நீராடுவதும் நல்லது. ஸோ வாய்ப்பு கிடைச்சா அதையும் நீங்கள் விடாதீங்க. நீங்கள் அதில் நீராடினால் நீராடி சிவபூஜை, சிவனை வந்து வழிபடு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.